நம்முடைய போட்டி வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எந்தவித வேட்பாளர்களோடு கிடையாது. இன்னைக்கு வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் டெஸ்பிரேஷன் இருக்கத்தான் செய்யும். அதனால் நாம் இந்த விஷயத்திலே தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய தொண்டர்கள், தலைவர்கள், எங்களுடைய தொண்டர்கள், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, அகில இந்திய வாக்குறுதி நம்ம படிச்சு பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருக்குமுங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றி இருக்கின்றோம். இப்ப திமுக மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்துட்டு அதையே திரும்ப கம்ப்யூட்டர் உட்கார்ந்து பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பது அறுபத்தஞ்சுன்னு மாத்து, சிலிண்டர் நூறு ரூபாங்கிறது ஐநூறா மாத்து, எதுவுமே செய்யாம அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செய். இது பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட நாம் என்ன சொல்லுகின்றோமோ அதை செய்ய போகின்றோம். ஆனால் நாங்கள் செய்துவிட்டு இங்கே நிற்கின்றோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எந்த சாமானிய மனிதனுக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது, மோடி என்ன செஞ்சிருக்கிறாங்க கோயம்புத்தூருக்கு. இதை Annamalai அவர்கள் வந்துதான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க கோயம்புத்தூருடைய வளர்ச்சி என்னெல்லாம் நடந்திருக்கோ அது எல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே பத்தாண்டுகள்ல கொண்டு வந்திருக்கக்கூடியது. ஆனால் நாம் தொடர்ந்து சொல்வது, இங்க இருக்கக்கூடிய எம்பி இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி, வளர்ச்சி வேண்டாம் என்கின்ற பிடிவாதத்தில் இருக்கக்கூடிய எம்பி. இன்னொரு பக்கம் ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே பாலம் கட்டக்கூடிய ஒரு கட்சி. பாலம் அப்படியே வாங்கியிருப்பாங்க, ஏன்னா கமிஷன் கொடுப்பாங்க. ஏன் பாலம் கட்டுறாங்க தெரியாது. பாலத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா ரோடு குண்டும் குழியுமா இருக்கும். அதை போய் அந்த வேட்பாளரோ கட்சியோ கண்ணை திறந்து கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு நாசப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஊழல் செய்வதற்காக மட்டுமே ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சாமானிய மனிதர்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர் இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக, கமிஷன் பெறுவதற்காக வளர்ச்சி என்கின்ற வீக்கத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகர், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்குமே இதை பற்றி தெரியும். நம்முடைய போட்டி வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எந்தவித வேட்பாளர்களோடு கிடையாது. இன்னைக்கு வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் டெஸ்பிரேஷன் இருக்கத்தான் செய்யும். அதனால் நாம் இந்த விஷயத்திலே தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய தொண்டர்கள், தலைவர்கள், எங்களுடைய தொண்டர்கள், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, அகில இந்திய வாக்குறுதி நம்ம படிச்சு பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருக்குமுங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றி இருக்கின்றோம். இப்ப திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்துட்டு அதையே திரும்ப கம்ப்யூட்டர் உட்கார்ந்து பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பது அறுபத்தஞ்சுன்னு மாத்து, சிலிண்டர் நூறு ரூபாங்கிறது ஐநூறா மாத்து, எதுவுமே செய்யாம அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செய். இது பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட நாம் என்ன சொல்லுகின்றோமோ அதை செய்ய போகின்றோம். ஆனால் நாங்கள் செய்துவிட்டு இங்கே நிற்கின்றோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எந்த சாமானிய மனிதனுக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது, மோடி என்ன செஞ்சிருக்கிறாங்க கோயம்புத்தூருக்கு. இதை Annamalai அவர்கள் வந்துதான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க கோயம்புத்தூருடைய வளர்ச்சி என்னெல்லாம் நடந்திருக்கோ அது எல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே பத்தாண்டுகள்ல கொண்டு வந்திருக்கக்கூடியது. ஆனால் நாம் தொடர்ந்து சொல்வது, இங்க இருக்கக்கூடிய எம்பி இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி, வளர்ச்சி வேண்டாம் என்கின்ற பிடிவாதத்தில் இருக்கக்கூடிய எம்பி. இன்னொரு பக்கம் ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே பாலம் கட்டக்கூடிய ஒரு கட்சி. பாலம் அப்படியே வாங்கியிருப்பாங்க, எனக்கு கமிஷன் கொடுப்பாங்க. ஏன் பாலம் கட்டுறாங்க தெரியாது. பாலத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா ரோடு குண்டும் குழியுமா இருக்கும். அதை போய் அந்த வேட்பாளரோ கட்சியோ கண்ணை திறந்து கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு நாசப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஊழல் செய்வதற்காக மட்டுமே ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சாமானிய மனிதர்களுக்கும் தெரியும், கோயம்புத்தூர் இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக, கமிஷன் பெறுவதற்காக வளர்ச்சி என்கின்ற வீக்கத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகர், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்குமே இதை பற்றி தெரியும்.